அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரி சகோதரர்களே, இன்று நாம் விவாதிக்கவிருப்பது ஒருவேளை பலருக்கு சந்தேகங்களை ஏற்படுத்திய அல்லது பலரும் அறிந்தோ அறியாமலோ அதிக பதட்டத்துடன் கையாண்ட ஒரு விஷயத்தை பற்றியது. நம்முடைய ஈமானின் தூய்மைக்கும் நம் அன்றாட வாழ்க்கையின் கடமைகளின் தூய்மைக்கும் இஸ்லாம் அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு மிக துல்லியமான வழிகாட்டல்களை அது வழங்கியுள்ளது. அதில் பெண்களை பொறுத்தவரை இஸ்லாம் அவர்களுக்கு வழங்கியுள்ள மிகப்பெரிய சலுகைகளில் ஒன்றுதான் ஹைத், அதாவது மாதவிடாய் காலப்பகுதி. இந்த ஹைதுடன் தொடர்புடைய ஒரு விஷயம் குறித்து சில நேரங்களில் சிலர் அதிக பதட்டமடைகின்றனர். அதாவது ஹைத் சமயத்தில், மாதவிடாய் காலத்தில் நம் உடலில் இருந்து முடி உதிர்ந்து விட்டால், அறியாமல் ஒன்றோ இரண்டோ முடி விழுந்து விட்டால் நாம் அதை என்ன செய்ய வேண்டும்? அதற்கு ஏதேனும் தனியான சுத்தம் செய்தல் தேவையா? இந்த முடியை நாம் பத்திரப்படுத்தி வைத்து ஹைத் முடிந்த பிறகு குளித்த பிறகு மீண்டும் கழுவ வேண்டுமா? இது போன்ற பல சந்தேகங்கள் பலருடைய மனதிலும் எழக்கூடும். இதை பற்றித்தான் நாம் இன்று பேசுகிறோம். உண்மையில் இந்த விஷயத்தில் நம்முடைய புரிதல்கள் மிகவும் எளிமையாக இருக்க வேண்டும். நம்முடைய மார்க்கம் எவ்வளவு இலகுவானது என்பதை இந்த ஒரு விஷயத்திலிருந்து கூட நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த விஷயம் குறித்து நம்முடைய அறிஞர்கள் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுத்துள்ள ஒரு காரியம் இதுவாகும். ஹைத் சமயத்தில் முடி உதிர்ந்தால் என்ன செய்ய வேண்டும்? இங்கே மிக தெளிவான பதில் இதுதான். தற்செயலாகவோ தலை சீவும் போதோ அறியாமலோ ஒன்றோ இரண்டோ முடி நம் உடலிலிருந்து பிரிந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதிர்ந்த அந்த முடியை கழுவ வேண்டியதோ பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியதோ பின்னர் குளித்த பிறகு எடுத்து தண்ணீர் ஊற்றி கழுவி அகற்ற வேண்டியதோ எந்த அவசியமும் இஸ்லாமிய கர்மசாஸ்திரத்தில் இல்லை. ஏன் இப்படி சொல்கிறோம்? காரணம் மிக எளிமையானது. நம்முடைய உடல் ஹைதில் இருப்பதனால் அந்த உடலிலிருந்து பிரிந்து போன முடிக்கு அசுத்தத்தின், அதாவது நஜஸின் ஹுக்கும், அதாவது சட்டம் இல்லை. ஒரு பொருள் நஜஸாக இருந்தால் மட்டுமே அதை சுத்தம் செய்ய வேண்டிய தேவை வருகிறது. இங்கே நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உடல் ஹைதில் இருக்கும் சமயத்தில் நம்முடைய உடல் பாகங்கள் நஜஸாக கருதப்படுவதில்லை. உதாரணமாக நம்முடைய உமிழ்நீர், நம்முடைய வியர்வை, நம்முடைய கைகள், நம்முடைய முடி இவை அனைத்தும் ஹைத் சமயத்திலும் தூய்மையானவைதான். நஜஸ், அதாவது அசுத்தம், ஹைத் இரத்தத்திற்கு மட்டுமே உரியது. அந்த இரத்தம் உடலிலிருந்து வெளியேறுகிறது என்ற காரணத்தினால் அந்த நேரத்தில் நம்முடைய உடல் ஒரு பெரிய வணக்கத்திற்கு, அதாவது தொழுகைக்கோ ஹஜ்ஜுக்கோ போன்ற காரியங்களுக்கு தகுதியாற்றதாகிறது என்று மட்டுமே அர்த்தம். அதை தவிர நம்முடைய உடலில் உள்ள உறுப்புகள் எதுவும் அசுத்தமடைவதில்லை.
ஆகவே ஹைத் சமயத்தில் முடி உதிரும்போது அந்த முடிக்கு அசுத்தத்தின் ஹுக்கும் இல்லை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் அதை நாம் எடுத்து வைத்து பின்னர் குளித்த பிறகு குளிப்பாட்டவோ தண்ணீரூற்றி கழுவி அகற்றவோ வேண்டியதில்லை. இது நாம் நாமாகவே எடுத்துக்கொள்ளும் ஒரு சிரமம் மட்டுமே. இமாம் புக்காரி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கும் ஹதீஸ்களிலிருந்து நமக்கு பல விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். மேலும் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ஹைதில் இருந்த போதும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முடியை சீவியிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைதில் இருந்த மனைவிமார்களின் மடியில் தலை வைத்து படுத்துள்ளார்கள். இவை யாவும் சுட்டிக்காட்டுவது என்னவென்றால், ஹைதில் இருக்கும் பெண்களின் உடல், அவர்களின் முடி, அவர்களின் வியர்வை இவை அனைத்தும் தூய்மையானவைதான். அப்படியானால் இங்கே நாம் என்ன செய்ய வேண்டும்? மிக எளிமையாக சிந்தியுங்கள். மாதவிடாய் காலம் அல்லாத ஒரு சாதாரண நாளில் நம் முடி உதிர்ந்துவிட்டால் நாம் என்ன செய்வோமோ அதையேதான் ஹைத் சமயத்தில் உதிர்ந்த முடியைக் கொண்டும் செய்தால் போதும். ஒரு சாதாரண நாட்களில் முடி உதிர்ந்து விட்டால் நாம் என்ன செய்வோம்? இஸ்லாமிய ஒரு ஒழுக்கம் என்ற வகையில் அந்த முடி யாருக்கும் தெரியாமல் புதைக்கவோ அல்லது மறைத்து வைக்கவோ செய்வதுதான் நாம் பொதுவாக செய்வது. அதே போலத்தான் ஹைத் சமயத்தில் உதிர்ந்த முடியையும் நீங்கள் கையாளலாம். அதை யாருக்கும் தெரியாத வகையில் அகற்றுங்கள் அல்லது புதைத்து விடுங்கள். இதில் அதிக பதட்டத்தின் அவசியமில்லை. நீங்கள் பயந்து இதை எங்கேயாவது பத்திரப்படுத்தி வைத்து குளித்த பிறகு குளிப்பாட்ட முயற்சி செய்ய வேண்டிய தேவை துளியும் இல்லை. ஆகவே சகோதரிகளே, இந்த விஷயத்தில் நீங்கள் முழுமையாக பதட்டமில்லாமல் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கலாம். ஹைத் சமயத்தில் அறியாமல் முடி விழுந்தால் பயப்பட வேண்டியதில்லை. அது உடலிலிருந்து பிரிந்துவிட்டால் அசுத்தமில்லை. நீங்கள் சாதாரண நாட்களில் செய்வது போலவே அந்த முடியை கையாளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த மார்க்கத்தை மிகவும் இலகுவானதாக ஆக்கி தந்திருக்கிறான். அதை நாம் தெரிந்து கொண்டு அதிக சிரமமானதாக மாற்றிவிடாமல் இருப்போம். மார்க்கத்தின் சரியான அறிவை பெறுவோம். அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கை மேலும் எளிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் அமையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.